யாரை கேட்டு பேங்க்ல இருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் காசு எடுத்து உங்க அப்பா வீட்டுக்கு கொடுத்த?
என் அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு அப்பா ஃபோன் பண்ணியிருந்தாரு, அதான் ஹாஸ்பிட்டல் செலவுக்கு வேணும்னு கொடுத்தேன்.
நம்ம ஃபியூச்சரை பத்தி நீ கொஞ்சமாவது யோசிச்சிருந்தா பேங்க்ல இருந்து காசு எடுத்து கொடுத்துருப்பியா? அந்த காசு நம்ம ஃபியூச்சருக்காக மட்டும் இல்ல, நாளைக்கே நமக்கு பிறக்க போற குழந்தைக்கு சேர்த்து தான். நாளைக்கே குழந்தை பிறந்தா ஹாஸ்பிட்டல் செலவு இருக்கு, அந்த குழந்தைய நல்லா படிக்க வைக்கிற செலவு இருக்கு, இப்படி எவ்வளவு செலவு இருக்கு.
நான் என்ன வீண் செலவா பண்ணேன்? ஹாஸ்பிட்டல் செலவுக்கு தானே பணம் கொடுத்தேன். இதுக்கு தான் உங்ககிட்ட கல்யாணத்தப்பவே சொன்னேன், நான் சம்பாதிக்கிற காசு பணம்லாம் என் அம்மா அப்பாக்கு தானே. ச்சே, இவ்வளோ சம்பாரிச்சு என்ன பிரயோஜனம்? என் அம்மா அப்பாவோட ஹாஸ்பிட்டல் செலவு கூட என்னால பணம் கொடுக்க முடியல.
உன் வீட்டு கஷ்டம்னா அதுக்கு செலவு பண்ணதான் உன் கூட பிறந்த ரெண்டு அண்ணன் ஒரு தம்பி இருக்கானுங்கல்ல, அவங்க உங்க அம்மா ஹாஸ்பிட்டல் செலவு காசு கொடுக்க மாட்டாங்களா? ஹலோ, சொல்லுங்க மாமா. மீனாக்கு உடம்பு சரியில்லைன்னு இப்பதான் டேப்லெட் போட்டு தூங்கிட்டு இருக்கா மாமா. ஆமாம் மாமா, அத்தைக்கு உடம்பு சரியில்லை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கீங்கன்னு மீனா சொன்னா. தப்பாக எடுத்துக்காதீங்க மாமா, இப்போ என்கிட்டயே சுத்தமாக காசு இல்லை, நகையும் இல்லை. உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணும்போது வரதட்சணையாக ஏதாச்சும் நகை வாங்கியிருந்தா கூட அதை இப்போ அடமானம் வச்சு காசு ரெடி பண்ணி கொடுத்துருப்பேன். ஆனால் நான் தான் வரதட்சணையே வாங்கலையே மாமா. நீங்கள் வேணால் உங்கள் பசங்கள்கிட்ட கேட்டு பாருங்களேன், அதான் கரெக்டாக இருக்கும். சரி மாமா, எனக்கு ஒரு முக்கியமான கால் வருது, நான் அப்புறம் கூப்பிட்றேன். இங்கே பாரு, இதுக்கப்புறம் எனக்கு தெரியாமல் உங்கள் வீட்டுக்கு காசு கொடுக்குறவளை வச்சுக்கிட்ட அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கே நல்லா தெரியும். ஹலோ, சொல்லுமா, எப்படி இருக்க?
ஹலோ தம்பி, வக்கீல் ஃபோன் பண்ணாருப்பா. அப்பாவோட பைக் ஆக்சிடென்ட் பணம் இருபது லட்ச ரூபாய் வந்திருக்காம்ப்பா.
சூப்பர்மா, இதுக்கப்புறம் நம்ம எல்லா பிரச்சனையும் தீரப்போகுது. முதல்ல வக்கீலுக்கு கொடுக்க வேண்டிய ரெண்டு பர்சன்ட் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் அப்பா ஹாஸ்பிட்டல் செலவுக்காக உங்கள் ஓனர்கிட்ட ஒரு அஞ்சு லட்ச ரூபா வாங்கினீங்கல்ல, அதை வட்டி முதலமா சேர்த்து அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரமா கொடுத்துருங்க, அதான் கரெக்டாக இருக்கும்.
தம்பி, அது வந்து
சொல்லுங்கம்மா, என்னாச்சு?
நான் ஒன்று சொல்றேன், அம்மா மேல கோவப்படாதப்பா. உங்க அப்பா ஹாஸ்பிட்டல்ல உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தப்ப ஹாஸ்பிட்டலுக்கு பணம் கட்டி உதவி செஞ்சது உன் பொண்டாட்டி தான்ப்பா. அவங்க அப்பாவோட கடைசி காலத்துக்கு வச்சிருந்த பிஎஃப் பணத்தை சண்டை போட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தா. இல்லைன்னா இன்னைக்கு நம்ம அப்பா உயிரோட இருந்திருக்க மாட்டார்ப்பா.
ஏம்மா இவ்வளோ நாளாக என்கிட்ட அதை சொல்லலை?
உனக்கு தெரிஞ்சா நீ ரொம்ப பிரச்சனை பண்ணுவல்ல, அதனாலதான்ப்பா. தம்பி, உன் பொண்டாட்டி நம்ம குலசாமி மாதிரிப்பா.
ஹலோ மாமா, எங்கே இருக்கீங்க? நீங்கள் ஜிஹெச்சுக்கெலாம் போக வேணாம், நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க வி ஹாஸ்பிட்டலுக்கு வந்துருங்க மாமா. நான் அத்தைக்கு அட்மிஷன் போடுறேன், நீங்கள் அதே ஆட்டோவில் வந்துருங்க மாமா. அப்புறம் மாமா, நடந்த எல்லாத்துக்கும் ரொம்ப சாரி மாமா. சரிங்க மாமா.